ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதயுக்தம் யோகீந்திரமீட்யம் பவரோக வைத்தியம் ஸ்ரீ சாய் சத்குரும் நித்யமஹம் நமாமி. இன்றைய திருநாள் காஞ்சி காமகோடி பீடத்தின் பூர்வ பீட்டாதிபதியான ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி திருநாள். அந்த திருநாளாகிய இன்றைய தினத்தன்று மௌனத்தின் மூலம் தவம் என்ற புத்தகம் வெளியிடப்படுவது மிகவும் பொருத்தமானது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு என்னையும் சிறப்பு விருந்தினர்களாக வந்து மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பெரியோர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கங்கள். ஒரு பெரிய குடிப்பினை என்னதுன்னா, சாரி, என்னுடைய தமிழ் கொஞ்சம் பியூர் தமிழாக இருக்காது, மலையாளம் கலந்த தமிழாக இருக்கும், அதுக்கு மன்னிச்சிருங்கோ. இதுக்கு இந்த புத்தக திருவிழாவிற்கும் இதனுடைய ஆசிரியருக்கும் அருளாசி கிடைக்கிற மாதிரி, பூர்ணமான ஒரு அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி ஷிரடியிலேருந்தே டைரக்டாக வந்து இவர்களுக்கு அனுகிரகம் புரிய வந்திருக்கும் ஸ்ரீ அச்சுதானந்த சுவாமிகள் அப்படி வந்திருக்காருனாக்கா இதை விட பெரிய ஒரு குடிப்பினை வேறு எதுவும் இருக்க முடியாது. ஐயா நமஸ்காரம். இந்த விழாவிற்கு வந்திருக்கும் மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய மயிலாடுதுறை மாவட்டத்தின் முன்னாள் கலெக்டர் திரு ஏபி மகாபாரதி அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அட்வொகேட் திருமதி மாலினி கணேஷ் அவர்களுக்கும், ஆண்டு 2014 தான் துவக்கிய ஸ்ரீ சாய் தியானாலயா ஆத்மஞான பீடத்தின் மூலம் பலருக்கும் கிரியா, யோகா, சிகிச்சை, மனநல ஆலோசனைகள், அன்னதானம் போன்ற பல உன்னதமான சேவைகளை கருமமே கண்ணாக செய்து வருபவரும் இன்று வெளியிடப் போகும் மௌனத்தின் மூலம் தவம் என்ற புத்தகத்தின் ஆசிரியருமான அனைவருடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தவத்திரு Yogi Sriram Baba அவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் இங்கு கூடி இருக்கும் அனைத்து ஆன்மீக பெருமக்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நான் இங்கே வரத்துக்கு முன்னால் என்னோட கூட நான் ரொம்ப பாபாவோட சொரூபமாகவே பார்க்கக்கூடிய சாய்மாங்கக்கூடிய ஒரு அம்மாவை இங்கே உட்காந்து என் கூட வந்திருந்தா. இந்த புக்கு வெளியிட போகிறதுங்கப்பட்டது தெரிஞ்ச உடனே நான் நேராக இங்கே வராமல் நேராக சாய்மா வீட்டுக்கு தான் போயிட்டு இவ எனக்கு கொடுத்துருந்த அந்த சாம்பிள் காப்பியை பாபாவோட சந்நிதியில் வச்சு பாபாவிட்ட பிரார்த்தனை பண்ணி பாபாவுக்கு நெய்வேத்தியமாக சின்ன பழங்களையும் கொண்டு போய் அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சுருந்தோம். அம்மா வீட்டில், சாய்மா வீட்டில் ஒரு பல அதிசயங்கள் நடந்திருக்கு. அதே போல் இன்றைக்கும் அந்த புத்தகத்தை முதல் பக்கம் திருப்பினோம்னாக்கா அதில் பாபாவே அனுகிரகம் பண்ணி இந்த புக்கு டெஃபினட்டாக 100% சக்ஸஸ்ஃபுல்லாக வரும், எல்லோருக்கும் பலன் அடையுங்கப்பட்ட ரீதியில் அதில் பாபாவுடைய உடி விபூதி அதில் இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த பழங்கள் நீங்கள் பார்த்தேன்னாக்கா அதில் பாபாவே எடுத்து சாப்பிட்ருப்பார். அதுக்கப்புறம் தான் அந்த பிரசாதத்தை அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு பிரசாதமாக கொடுத்துருப்பார். அதை நீங்கள் அங்கே பார்க்கலாம், பாபாவோட முன்னாடி வச்சிருக்கப்பட்டிருக்கு. மௌன வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் யுவானம் வர்சிஷ்டாந்தேவ சதிருஷிகணைஹி ஆவர்த்தம் பிரம்மனிஷ்டைஹி ஆச்சாரியேந்திரம் கரகலித சின்முத்ரம் ஆனந்த ரூபம் ஸ்வாத்மாராமம் முதிதவதனம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மீடே. தட்சிணாமூர்த்தி பரமசிவனே தட்சிணாமூர்த்தி ரூபமாக சனகாதி முனிவர்களுக்கெல்லாம் பரபிரம்மத்தை போதித்த ரூபம்தான் தட்சிணாமூர்த்தி ரூபம். அந்த ரூபத்தின் காட்சிதான் மௌனம். The language to communicate with God, the language to communicate with God is silence. And the pathway to be in communion with God is meditative silence. In meditation, one experiences bliss. And meditation is not possible without silence. நான் Yogi Sriram Baba அவர்களை இதுக்கு முன்னாடி, இன்னைக்கு முன்னாடி 2 தடவை தான் சந்திச்சிருக்கேன்.
அந்த ரெண்டு சமயமும் அவர் கூட மாதங்கியும் பாலாஜி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்போ எல்லாம் அந்த ரெண்டு சமயத்தில் நான் வியந்து பார்த்தது வந்து, அவர் யார்கிட்டையுமே பேச மாட்டார். அவர் பேசியே நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். சைலண்டாகவே இருப்பார். அப்படிப்பட்ட ஸ்ரீ ராம் பாபா இந்த மௌனத்தின் மூலம் தவம் அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காருனாக்கா அனுபவித்து எழுதியிருக்காருங்கப்பட்டதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த புக்கு பெரிய டெக்னிக்கல் புக்கு கிடையாது. ஒரு simple way to show you what is silence and how you can achieve meditative silence through silence. That is the small ஒரு வழிகாட்டி மாதிரி ஒன்று புஸ்தகம் தான் இது. அதுக்கு முன்னாடி இந்த புக்கை பற்றி பாபா அவர் பேசினார். எங்கிட்ட ஒரு பைசா கிடையாது, அப்படி இருந்தும் 85 மாதங்களாக இந்த புக்கு வெளிவந்துருக்குன்னு. நான் சாய்மா வீட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன, நான் சபரிமலைக்கு போயின்னு இருக்கேன் அடுத்த மாதம், அதை பற்றி பேசின்னு இருக்கும்போது சாய்மா சொன்னால், மாமா அம்மாவும் ஒரு தடவை சபரிமலைக்கு போயிருந்தா, அப்போது அவங்களால நடக்கவே முடியலை. ஐயப்பா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கதறிண்டு மனசால கதறிண்டு நீ தான் என்ன பண்ணணும்னு சொல்லும்போது ஒரு சின்ன குழந்தை வந்து, அம்மா நீங்கள் என்ன கெட்டியாக பிடிச்சுங்க நான் கூட்டின்னு போகிறேன்னு சொல்லி அவங்கள கூட்டின்னு போய் எந்த தூரம் வரைக்கும் இவங்களால் நடக்க முடியாதுன்னு தோணித்தோ அவ்வளோ தூரத்துக்கு நடந்தால் அவர் அந்த குழந்தைக்கு thank பண்ணணும்னு திரும்பி பார்த்தா அந்த குழந்தை இல்லை. அங்க ஐயப்பனே அந்த குழந்தை வடிவத்தில் வந்து மணிகண்டன் ரூபத்தில் வந்து அவங்கள கூட்டின்னு போயிருக்கா. அதனால் உங்களுக்கு என்ன கவலை ஐயா, நீங்கள் பக்தி ஸ்ரத்தையோடு இதை நடத்தின்னு இருக்கீள், அந்த பாபாவிட்ட நீங்கள் வேண்டின்னு இருக்கீள், அவர் ஏதாவது உங்களுக்கு குறை வைப்பார்? எந்த குறையும் இல்லாமல் கண்டிப்பாக பிரமாதமாக நடக்கும். இந்த மேகசின் மட்டுமில்லை, நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு புஸ்தகமும். மௌனம்ங்க கூடிய தலைப்பில் பேசுறதுக்கு சொல்லியிருக்கோம். அதில் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறைய பேர் பேசிட்டா. மௌனத்தில் மௌனம்தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணுமே தவிர நம்ம பேசக்கூடிய பாக்கியெல்லாம் நீங்கள் அந்த புஸ்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கலாம். அதில் ரெண்டு கதைகள் இருக்குது. அந்த ரெண்டு கதைகள் மட்டுமே போதும் உங்களுக்கு, நமக்கு எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தான். மௌனம் இங்கே கூடியதுக்கு என்ன value and how that value can elevate you to meditative silence. நான் இதுக்கு மேலே அதிகமாக பேச விரும்பலை. ஆனால் என்னோட பேச்சோடு கூட பாபா பேரில் எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, அந்த பாட்டையும் அதனுடைய ரெண்டே ரெண்டு வரிகளை மட்டும் பாடி நான் என்னுடைய பேச்சை பூர்த்தி செய்கிறேன். சாய் பாபா போலோ, சாய் பாபா போலோ, சாய் பாபா போலோ, சாய் பாபா போலோ, Sai Baba बोलो, साई बाबा बोलो, साई बाबा बोलो, साई बाबा बोलो. डगमग जग ये डोल रहा है, डगमग जग ये डोल रहा है, आसन से मत डोलो, साई बाबा बोलो, साई बाबा बोलो, साई बाबा बोलो, साई बाबा बोलो. साई राम.
ॐ श्री साईनाथाय नमः.